பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தம் குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். ஹோய் பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தம் குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாழ வரங்களும் சூழ, வாழ்வாங்கு நாம் வாழ சந்ததியாழ, உயிரோடு நாம் வாழ உயிர் வழி சூழ, வளமான வளமாக மரமெங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம், மழையை வான்மழையை மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்கள் இன்றி ஏது, சுத்தமான பூமி நம்ம சுத்த வேண்டும் சாமி, சுற்றுச்சூழல் பாரு மாசு நீங்கும் உந்தன் தேர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மழை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தம் கூற தீரு இது நல்லதொரு தீர்வு. நீ போடும் விதநாத்து மண்ணில மாற, உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறும் நிலைப்பாட்டு மாசெல்லாம் போக, நிழலோடு குளிர் சீர்த்து சூழல் எங்கும் மாற, வித்தைகளை போல நித்தம் நீயும் மாற, சுத்தமான பூமி சுத்தும் எங்கும் மானே, மன்னவா மாற்றங்களை நீ எடுத்து பாரு, புனித போறதுதான் நீ நினைச்சி வாழு. ஹோய் பச்சை மலை பூமி நம்ம சுற்றி வரும் சாமி, குத்தம் குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். ஹோய் பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தம் குறை தீரும் இது நல்லதொரு தீர்வு. நன்றி, வணக்கம்.